Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஆதார் சம்மந்தமான ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு ஆதார் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிற வார்த்தையை இப்போ ரொம்ப நாளாக கேள்விப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த வீடியோவில் டாக்குமெண்ட் அப்டேட்னா என்ன, அதனால் என்னெல்லாம் வந்து சேஞ்சஸ் வரப்போகுது அப்படிங்கிற விவரங்களையும் ஏன் இதை பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லி இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸாக கிடச்சிரும். UIDAIயிலிருந்து ஆதார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது கவர்மெண்ட் சைடில் வந்து ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வெப்சைட்ஸ் ஆகட்டும், பேங்க்ஸ் ஆகட்டும், ஏதாவது ஸ்கீம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னாகட்டும், ஆதார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயே KYC based verification ஆகட்டும், இல்லை இசைன் கூட ஆதார் பேஸ்டாக பண்ணும்போது ஈஸியாக அவங்களோட ஆத்தென்டிகேஷன் வந்து அவங்களுக்கு ஃபெச் ஆகிக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரொம்ப மேண்டட்ரியாக எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் அப்டேட்டில் வந்து என்ன இருக்குது, யாரெல்லாம் இதை வந்து பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ சர்வீஸ் தான். அப்டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆதார் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரூஃபும் சரி, ஐடென்டிட்டி அட்ரஸ் அதுவும் சரி கரெக்டாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை வந்து இப்போ கரண்ட்டாக என்ன இருக்கோ அந்த டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணணும். இந்த சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். டாக்குமெண்ட் அப்டேட்டுக்கு டைம்லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு டைம்லைன் முடியும் போதும் அதனுடைய டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ எலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கிறனால ஜூன் 14 வரைக்குமே டாக்குமெண்ட் அப்டேட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேபி சார்ஜஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி உங்களோட ஆதாரே கூட யூஸ் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் எடுத்தவங்க இதை பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கலாம். ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸில் என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டட் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அட்டாச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாஸ்போர்ட் இருக்குனாலும் அதையும் வந்து ஐடென்டிட்டி அண்ட் அட்ரஸ்க்கு வந்து கொடுத்துக்க முடியும். சப்போஸ் உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இல்லை வேறு ஏதாவது ஸ்கூல் டிசி இந்த மாதிரி இருக்குனாலும் அதை கூட நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி electricity bill, gas bill, water connection bill இந்த மாதிரி இருக்குது, இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா கூட, பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலும் கூட நீங்கள் அந்த ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்க்கு இதை சப்மிட் பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு PDF format இருக்குது. அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அங்கேருந்து கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிற சர்வீஸ் வந்து பப்ளிக் நீங்களே வந்து வெப்சைட்டில் போய் பண்ணிக்கலாம். UIDAI வெப்சைட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா my Aadhaar அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய ஆதார் நம்பர் டைப் பண்ணிங்கனாலே ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP base பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ப்ரூஃப் படி நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் மொபைல் நம்பர் இன்னும் நீங்கள் ஆதாரில் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இதை பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு நியர்பையில் ஆதார் சேவை மையங்கள் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் ஆதாரில் அப்டேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் அப்டேட் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது இன்னும் கிளாரிஃபிகேஷன்ஸ் தேவைப்படுதுனாலும் UIDAIயோட அஃபீஷியல் 1947ங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களுடைய டவுட்ஸை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். இப்போது இந்த டாக்குமெண்ட் அப்டேட் வந்து எல்லாருமே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தவங்க பண்ணுங்கள். சப்போஸ் வேறு யாராவது பண்ணணும்னு நினச்சா கூட டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் அட்ரஸ் ப்ரூஃபோ இல்லை ஐடென்டி ப்ரூஃபோ கரெக்டாக இல்லாமல் இருந்தால் கூட நிறைய கேம்ப்ஸ்லாம் வந்து ஊரில் போட்டு கூட எடுத்துருந்துருப்பாங்க முதல் முதல்ல ஆதார் எடுக்கும்போது. அப்போ இருந்த அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ப்ரூஃபே இல்லாமல் இருந்திருக்கலாம். சப்போஸ் இப்போ வந்து கரண்ட்டான அப்டேட்டில் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரில் இருக்கிற எந்த ஒரு டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸும் சேஞ்ச் ஆகாது. ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃபையும் அட்ரஸ் ப்ரூஃப்க்கான ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும்தான் அப்லோட் பண்ணுறீங்க. இதை தவிர நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை மாற்றணும், அட்ரஸை மாற்றணும், இல்லை உங்களுடைய நேம் ஏதாவது இனிஷியல்ஸ் மாற்றணும், ஸ்பெல்லிங் மாற்றணுன்னாலும், டேட் ஆஃப் பர்த்தை மாற்றணுனாலும் நீங்கள் வந்து ஆதார் சேவை மையங்களுக்கு போயிட்டு மட்டும்தான் மாற்ற முடியும். இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறது மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதை தவிர வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஆதார் சம்மந்தமான கேள்விகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் கேளுங்க, நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் இருக்கிற தகவல்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.